Subscribe.
சட்ட ஒழுங்கை பற்றி நம்ம பேசும்போது திருமா அவர்கள் சென்னையில் ஒரு வண்டியை கொண்டு ஒரு வழக்கறிஞர் மீது மோதிட்டு, இப்போ நம்மெல்லாம் வண்டியை கொண்டு மோதினோம்னா என்ன செய்வோம்? தெரியாமல் பட்டுட்டு மன்னிச்சிருங்க அப்படின்னு வண்டிக்குள்ளேயே உட்காந்து வண்டியை கொண்டு இடிச்சிட்டு இந்த வழக்கறிஞரை அடித்து பார் கவுன்சில் வரைக்கும் போய் உள்ளே போய் அடித்து பார் கவுன்சில் உள்ளே போய்ட்டு ஜாதியை கேட்டு அடிச்சிருக்கார். இது என்ன மாதிரி செயல் என்பது தெரியவில்லை. அதில் அடித்ததான் அவருக்கு முதுகு தண்டில் பல இடங்களில் அவருக்கு ஊமக்காயம் ஏற்பட்டது. மேலும் முதுகில் 3 இடங்களில் நரம்பு மண்டலம் பாதிக்கப்பட்டு சிகிச்சையில் இருக்கிறார். இன்ன வரைக்கும் முதல் தகவல் அறிக்கை செய்யவில்லை. மாறாக ஒரு சம்பவம் நடந்திருக்கு, நாங்கள் தமிழ்நாட்டு சிறப்பான ஆட்சியை கொடுத்துருக்கோம் வந்திருக்கோம்னா அந்த சம்பவத்துக்கு மூல காரணம் நம்ம திருமா குர்மா அவர்கள் தான். குர்மாவுடைய உத்தரவின் பேர்கள் தான் அவருடைய தொண்டர்கள் போய் அந்த ராஜீவ்காந்தியை அடித்திருக்கிறார்கள். குர்மா மீது ஏன் வழக்கு பதிவு செய்யலை?